இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறி பாலைவனத்துல பயணம் பண்ணிக்கிட்டிருந்தாங்க. வழி ரொம்ப நீளமாயிருந்தது. வெயிலும் தாகமும்னு அவர்களுக்கு கஷ்டமாயிருந்தது. அதனால மக்கள் கோபமா மோசேவிடம் சொன்னாங்க, நீங்க எங்களை எகிப்திலிருந்து எடுத்து வந்ததுக்கு என்ன காரணம்? இங்க நமக்கு சாப்பாடு நல்லா கிடைக்கல, தண்ணீரும் கிடைக்கல, ரொம்பவே சிரமமா இருக்குன்னு குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த குறை சொன்னதுக்காக கர்த்தர் பாலைவனத்துல விஷ பாம்புகளை அனுப்பினார். அந்த பாம்புகள் கடிக்க ரொம்ப பேர் சாக ஆரம்பிச்சாங்க. மக்கள் பயந்துட்டு உடனே மோசேவிடம் ஓடி வந்து, நாங்க பாவம் பண்ணிட்டோம், தயவு செய்து தேவனிடம் ஜெபம் பண்ணி இந்த பாம்புகளை கடத்த சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அப்போ தேவன் மோசேவுக்கு சொல்லினார், ஒரு வெண்கல பாம்பு செய்து அதை ஒரு கம்பத்தில் வைக்க. யாரை பாம்பு கடிச்சாலும் அவன் அந்த வெண்கல பாம்பை பார்த்தாலே உயிர் பிழைக்கும் னு. மோசே அப்படியே செய்தார். அவர் ஒரு பெரிய கம்பத்தில் வெண்கல பாம்பை வைத்தார். அப்புறம் யாரையாவது பாம்பு கடிச்சா அவங்க அந்த வெண்கல பாம்பை பார்த்தாலே உடனே குணமா ஆயிடுச்சு. இந்த கதை நமக்கு சொல்லுறது என்னன்னா, தேவனோட கட்டளையை கேட்டு நம்பிக்கையோட நடந்தா நம்ம வாழ்க்கையிலிருந்த ஆபத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் கர்த்தர் காப்பாற்றுவார்.